பிராட்மேனுக்கு பிறகு இருக்கும் இந்திய வீரர் ஒரு முறை கூட வாய்ப்பு இல்லை. டெஸ்டில் இந்தியாவின் சரிவை தடுக்க என்னதான் வழி? டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்தவரை இந்திய அணி ஒரு அதிரடி மாற்றத்திற்கு தயாராக காத்திருக்கிறது. இந்திய கிரிக்கெட்டை பொறுத்தவரை எப்போதுமே ஒரு நாள் கிரிக்கெட்டுக்கு ஒரு அணி என்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தனி அணி என்றும் ஃபார்முலாவை தான் பயன்படுத்தி வந்தார்கள். உங்களுக்கு நன்றாக நினைவில் இருந்தால் டிராவிட், லட்சுமண், கங்குலி, வாசிம் ஜாபர், கும்ப்ளே போன்ற வீரர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மட்டும் விளையாடி வந்தார்கள். ஒருநாள் கிரிக்கெட்டில் யுவராஜ், தோனி போன்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. சச்சின், சேவாக் இரண்டு வீரர்கள் மட்டும் டெஸ்ட், ஒருநாள் என இரண்டு கிரிக்கெட் வடிவங்களிலும் விளையாடி வந்தனர். இந்த சீனியர் வீரர்கள் எல்லாம் ஓய்வு பெற்ற பிறகு மீண்டும் இந்தியா சரிவை நோக்கி சென்றது. அப்போது புஜாரா, ரஹானே என இரண்டு சீனியர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டனர். இந்த ஃபார்முலா கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேல் இந்தியாவை கைகொடுத்து வந்தது. ஆனால் தற்போது கிறுக்குத்தனமாக மூன்று வடிவங்கள் ஒரே வீரர்கள் என்ற ஃபார்முலாவை இந்தியா பயன்படுத்தி வருகிறது. ஸ்ரேயஸ் ஐயர், கில் போன்ற வீரர்கள் எல்லாம் ஒரு நாள் டி டுவெண்டி என இரண்டிலும் இருக்கிறார்கள். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு என்று ரஞ்சி கிரிக்கெட்டில் உயிரை கொடுத்து விளையாடும் வீரர்களுக்கு நாம் வாய்ப்பை வழங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் சர்ப்ராஸ் கான் உள்ளூர் கிரிக்கெட்டில் டான் பிராட்மனுக்கு பிறகு அதிக சராசரி வைத்திருக்கும் வீரராக திகழ்ந்து வருகிறார். ஆனால் அவருக்கு ஒருமுறை கூட இன்னும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வாய்ப்பு தரவில்லை. பிரியாங்க் பாஞ்சல், அபிமன்யு ஈஸ்வரன் போன்ற பல வீரர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் வாய்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு நாள் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நன்றாக விளையாடும் வீரர்களுக்கு டெஸ்டிலும் வாய்ப்பு தருகிறார்கள். ஆனால் அவர்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தடுமாறி வருகிறார்கள். சூரியகுமார் யாதவுக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் வாய்ப்பு கொடுத்ததெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டின் மிகப்பெரிய காமெடியாக பார்க்க வேண்டும். எனவே பழைய ஃபார்முலா படி டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு என தனி வீரர்களை உருவாக்கி அவர்களை வாய்ப்பளித்தால் மட்டுமே இந்திய அணி சரிவிலிருந்து மீளும்.